என்ன நடக்குது, நாங்கள் என்ன செய்யலாம், யாருக்கு இது பயனுடையதாக இருக்குமென்று.
ஆரம்பத்தில் என்ன செய்வதுன்னு தெரியாமல் இருந்தபோது தான் வீட்டிலே வந்தேன்.
இளைஞர் யுவதிகளை இவ்வாறான செயற்திட்டத்தில் இணைத்து
முன்னேற்றம் அடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இந்த ஐசிடி கோர்ஸை வந்து இப்போ வெளியில் படிக்கிறேன்டா அதிகளவான காசு செலவாகும்.
அவர்கள் உள்நாட்டிலையும் வெளிநாட்டிலையும் தங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை
எதிர்காலத்துக்கு சிறந்த ஒரு வழிகாட்டலை இந்த கோர்ஸ்லேருந்து பெற்று
நல்லா சொல்லி
பாடநெறிகள் 6 மாதங்களையும்
அங்குரார்ப்பண நிகழ்வானது சமுத்தி
ஏழையான ஒரு பிள்ளை கூட படிக்கக்கூடியதாக இருக்கும்.
நாங்கள் அவர்களுக்கு 5000 ரூபாவை அவர்களுக்கு நாங்கள் எங்களோட நிறுவனத்தால் வழங்கப்படுகின்றது.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கக்கூடியது வந்து யாழ்ப்பாணத்தில், குறிப்பாக காரைநகர் பகுதியில் நிற்கிறோம். காரைநகர்லேயும் வந்து இதில் நீங்கள் பார்க்கலாம், ஒரு பாடசாலைகளில் நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் இது ஒரு தொழிற்பயிற்சி நிலையம், VTA என்று சொல்லப்படக்கூடிய இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையினுடைய அந்த இடத்துல நிற்கிறோம். இங்கேயும் மாணவர்கள் எல்லாருமே கல்வி பயிலக்கூடிய ஒரு இடமாக தான் இருக்குது. சாதாரணமாக பாடசாலையை விட்டு விலகி இருக்கக்கூடிய இல்லாட்டி வேலைவாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய பல தொழிற்பயிற்சிகளை வந்து இந்த இடத்துல வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் கூட இங்கே வந்து ஒரு அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெறுது. அதோட சமுத்தியும் சேர்ந்து இதை செய்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பாடசாலையை விட்டு கல்வியை விட்டு விலகியாக்கள் இல்லாட்டி உயர்தரத்தில் இல்லாட்டி பெறுபேறுகளை வந்து உயர்ந்த பெறுபேறுகளை அடைந்து அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாதவர்கள் இந்த இடத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடியமாக இருக்கும். நீண்ட காலமாக இது வந்து இயங்கிக் கொண்டு தான் இருக்குது. ஆனால் பலரும் வந்து இதை பயன்படுத்தி கொள்வது அதுக்குரிய ஆர்வம் வந்து சரியான குறைவாக இருக்குது. இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை பார்ப்பதன் ஊடாக வந்து பலரும் வந்து இதை அறிஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்கும். இங்கே என்ன நடக்குது, நாங்கள் என்ன செய்யலாம், யாருக்கு இது பயனுடையதாக இருக்குமென்று. அதோடு இங்கே நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளையும் வந்து தொடர்ந்து பார்க்கலாம்.
காரைநகரில் இருக்கக்கூடிய இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையில் வந்து நாங்கள் இப்பொழுது நிற்கிறோம். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும் இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபை. இங்கே என்னென்ன தொழிற்பயிற்சி நிலையங்கள் இருக்குது, இங்கே என்னென்ன தொழிற்பயிற்சிகளை வழங்குகிறார்கள் என்பது தொடர்பாக அங்கே வந்து அந்த இடத்துல பதியப்பட்டிருக்கு பெரிய பதாகை ஒன்றில். அப்படியாக இன்றைய நாளில் இங்கே வந்து சமுத்தி நிறுவனமும் இணைந்து ஒரு செயற்பாட்டை தான் இங்கே தொடங்குகிறார்கள். அதாவது சமுத்தி பயனாளர்களோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகள் அவர்களுக்கான தொழிற்பயிற்சிகளை வழங்கி சமூகத்தில் வந்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் தாங்களாகவே இயங்கிக் கொள்ளக்கூடிய அந்த நிலையை கொண்டு வருவதற்காக இந்த செயற்பாட்டை வந்து இன்றைய நாளில் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கிறார்கள். குறிப்பாக இந்த இடத்துல யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் வருகை தந்திருக்கின்றார். இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையினுடைய பிரதிப்பணிப்பாளர், யாழ்ப்பாணத்தினுடைய பிரதிப்பணிப்பாளர் கூட இந்த இடத்துல கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வு வந்து ஒரு வைபவ ரீதியாக ஆரம்பிக்கப்படுகின்றது. இங்கே மங்கள விளக்குகள் ஏற்றப்பட்டு விருந்தினர்கள் வரவேற்கப்படக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறீங்க. மாலைகள் அணிவிக்கப்பட்டு தொடர்ந்து.
மங்கள விளக்கேற்றி நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பிப்பதற்கு முகமாக இந்த நிகழ்வின் சிறப்பு அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற காரைநகர் பிரதேசத்தினுடைய உதவி பிரதேச செல்வி குணா கஜனி அவர்களை அன்போடு அழைத்திருக்கிறோம். தொடர்ந்தும் இன்றைய நிகழ்வின் தலைவராக இருக்கக்கூடிய யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் விஜய நிரஞ்சனை அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம். அதுபோல சமுர்த்தி தலைமை பீட முகாமையாளர் அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு தொடர்ந்து அன்போடு அழைத்திருக்கிறோம். அதுபோல யாழ் மாவட்ட சமுர்த்தி,
அப்படியாக இங்கே வந்திருக்கக்கூடிய விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் இங்கே மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வை வந்து மங்களகரமாக ஆரம்பித்து வைக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க.
அதேபோல காரைநகர் தொழிற்பயிற்சி அதிகார சபையுடைய நிலைய பொறுப்பதிகாரி அவர்கள்
இந்த மாணவர்கள் கூட அங்கே வரிசையாக இருக்கிறார்கள். உண்மையாகவே இந்த செயற்பாடு ஒரு முன்னுதாரணமான அல்லாட்டி சமூகத்தில் வந்து புத்திஜீவிகளை உருவாக்க வேண்டிய ஒரு நோக்கத்தின் தேவை கருதி இது வந்து செய்யப்பட்டு கொண்டிருக்குது.
இணைப்பாளராக இருக்கக்கூடிய திருமதி பானுமதி அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம்.
ஏனென்றால் இளைஞர் ஜோதிகள் இப்போ இன்றைய காலகட்டங்களை பொறுத்தவரையில் அவர்கள் திசை மாறி போகக்கூடிய வழிகள் வந்து நிறையவே இருக்குது.
அதுபோல ஏனைய பிரதேச செயலகங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய சமுர்த்தி முகாம்
ஆனாலும் அவர்களை ஒருமுகப்படுத்தி அவர்கள் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு தொழிற்பயிற்சியை வழங்கி அவர்களை வந்து சமூகத்தில் வந்து அவர்களும் ஒரு மட்டத்தில் இருந்து தங்களுடைய இந்த வாழ்க்கையை கொண்டு போவதற்குரிய வழிகாட்டுதலாக இது அமையுது.
இந்த நிகழ்வின் கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய மாணவர்கள் சார்பாக அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம்.
அதற்கு இந்த இடத்துல வந்து சமுத்தியம் வந்து கை கொடுத்திருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அவர்களை மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம்.
அந்த சமுத்தி பயனாளர்களுடைய பிள்ளைகள், அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் தான் இன்றைய நாளில் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு பிரதேச சபைகளிலும் இருந்து பிரதேச செயலங்களிலும் இருந்து அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்குரிய கற்கை நெறி இந்த முழு பொறுப்பையும் வந்து சமுத்தி ஏற்றுக்கொள்ளுகின்றது.
நன்றிகளை கூறி தொடர்ந்து இறைவணக்கத்தினூடாக கலந்து செல்லுமாறு அழைக்கின்றோம்.
அவர்களுக்குரிய அந்த நிதி பங்களிப்புகள் எல்லாமே அந்த வகையில் இன்றைய நாளில் அந்த நிகழ்வு இங்கே தொடர்ச்சி ஆரம்பிக்கப்படுது. மங்கள விளக்கேற்றப்பட்டு அதன் பின்னர் இங்கே பார்த்தீங்கன்னா இறை வணக்கம் இடம்பெறுகின்றது.
செட்டு வெண்பத்தி நின்று துறைபதி என்னாலும் கருதுகின்றதோ கனை கடற்கடி கமல் பொழிலணி மாதோட்டம்.
உண்மையிலே யாழ் மாவட்ட சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களமும் யாழ் மாவட்ட இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையும் இணைந்து நடாத்துகின்ற இந்த சமுர்த்தி பயிலர் அங்குரார்ப்பண நிகழ்வானது இன்றைய தினம் காரைநகர் தொழிற்பயிற்சி அதிகார சபையுடைய பிரதான மண்டபத்திலே இந்த நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே வருமானம் குறைந்த பிள்ளைகளுடைய தொழில் வாய்ப்பினை ஏற்படுத்தும் முகமாக இந்த அங்குரார்ப்பண நிகழ்வானது சமுர்த்தி திணைக்களத்தாலும் விடிஆலும் இணைந்து இந்த ஒழுங்கமைக்கப்படுகிறது. உண்மையிலே இந்த மாணவர்கள் இதனை பயன்படுத்தி தங்களுடைய எதிர்காலத்துடைய தொழில் தேவைகளை வளர்க்க வேண்டும். உண்மையிலே ஒரு சிறப்பான தருணம். அந்த வகையிலே இன்றைய நிகழ்வின் வரவேற்புரையினை வழங்குவதற்காக சமுர்த்தி தலைமை பீட முகாமையாளர் திருமதி சீனா ஜெகதீஸ்வரன் அவர்களை அன்போடு இந்த வேளைக்கு அழைத்திருக்கின்றோம்.
இன்றைய நிகழ்வினை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பார்ந்த இலங்கை தொழில் அதிகார சபை பிரதி பணிப்பாளர் கே. நிரஞ்சன் ஐயா அவர்களுக்கும்.
அப்படியாக இந்த நிகழ்வு வந்து வரவேற்பு உரைகள், அதே சமயம் இங்கே வந்திருக்கக்கூடிய விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்களுடைய உரைகள் எல்லாமே இடம்பெற்றிருந்தன. அதன் பின்னராக இந்த மாணவர்கள் கல்வி பயிலக்கூடிய அந்த இடங்கள் வந்து, அதாவது அவர்களுக்குரிய அந்த தொழிற்பயிற்சியை வழங்கக்கூடிய வகுப்பறைகள் என்பன இங்கே வந்து திறந்து வைக்கப்படக்கூடிய அந்த காட்சியில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மிகவும் காலதாமதமாகிக் கொண்டே இருக்கின்றது. உண்மையில் இந்த வறுமை நிலையினை இல்லாதொழிப்பதற்கு தொழில்துறை செயலர் மற்றும் சமுர்த்தி தலைமையகத்தினுடைய சமுர்த்தி முகாமையாளர் யாழ்ப்பாணம் மற்றும்
அதாவது அங்குரார்ப்பண நிகழ்வாகத்தான் இன்றைய நாளில் வந்து இந்த நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. சிறப்பாக இந்த மாணவர்கள் கூட இங்கே கல்வி பயிலக்கூடிய இந்த மாணவர்களுடைய அனுபவங்களை கூட நாங்கள் கேட்டறியக்கூடிய மாதிரி இருக்கும்.
முகாமையாளர்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபை யாழ்ப்பாணத்தின் பிரதிப்பணிப்பாளர். இன்று நாங்கள் காரண தொழிற்பயிற்சி நிலையத்தில் இன்று சந்திக்கின்றோம். அதாவது இன்று பார்த்தோம் என்று சொன்னால் இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையை பொறுத்தமட்டில் வேலையற்ற இளைஞர் யுவதிகள் மற்றும் பாடசாலையை விட்டு விலகியவர்களுக்கான தொழிற்கல்வியை வழங்கி அதனூடாக அவர்களை ஒரு தொழில் வல்லுநர்களாக மாற்றியமைத்து எமது இலங்கை நாட்டுக்கு தேவையான பொருளாதார வளர்ச்சியில் பங்களிப்பு செய்கிறது தான் எங்களோட முக்கியமான நோக்கம். அந்த வகையில் இன்று இலங்கை தொழிற்பயிற்சி அதிகார சபையின் யாழ் மாவட்டத்தின் காரண தொழிற்பயிற்சி நிலையத்தில் இன்று நாங்கள் இந்த சமுத்தி திட்டத்தின் கீழே எமது வேலையற்ற இளைஞர் யுவதிகளை வலுப்படுத்தும் நோக்கோட சமுத்தி திணைக்களத்துடன் இணைந்து அவர்களுக்கான இந்த ஒரு கற்கனறியை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு திட்டத்துக்காக இன்று ஒரு அங்குரார்ப்பண வைபவம் ஒன்று நடைபெற இருக்கின்றது. அந்த வகையில் இந்த திட்டமானது ஒரு மிகவும் ஒரு நாட்டுக்கு மிகவும் ஒரு முக்கியமான நிலையில் காணப்படுற நேரம் எமது வறுமை நிலையில் காணப்படுகிற இளைஞர் யுவதிகளுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த திட்டத்தின் மூலம் பல்வேறுபட்ட இளைஞர் யுவதிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்று கொண்டு வருகிறார்கள். ஆகவே இந்த பெரும்பாலும் இந்த தொழிற்பயிற்சிகளின் ஊடாக அவர்கள் தமக்கு பொருத்தமான எதிர்காலத்தில் நாங்கள் எவ்வாறான நிலைக்கு எவ்வாறான தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளணும் என்ற நோக்கில் அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான தொழிற்பயிற்சி கற்கனர்களை வழங்கி அதனூடாக அவர்கள் உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் தங்களுக்கு ஏற்ற தொழில் வேலை வாய்ப்புகளை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இங்கு பார்த்தோம் என்று சொன்னால் எங்களோட காரண தொழிற்பயிற்சி நிலையத்தில் இங்கு மொத்தமாக 15 கற்கிணறுகள் காணப்படுகின்றன. அவற்றில் 6 மாத கற்கிணறுகள் இருக்கின்றன, அதை விட ஒரு வருட கற்கிணறுகள் இருக்கின்றன. இங்கு இந்த கற்கிணறுகளை பூர்த்தி செய்த மாணவர்கள் தொடர்ச்சியாக எமது நிறுவன பயிற்சியை முடித்த பிறகு தொழிற்சாலை பயிற்சிகளுக்கு அனுப்பப்பட்டு இறுதியாக அவர்களுக்கான இறுதி மதிப்பீடு நடாத்தப்பட்டு அவர்களுக்கு தேசிய தொழில் தகமை சான்றிதழ்கள், அதாவது NVQ மட்டம் 3 மற்றும் 4 சான்றிதழ்களை வழங்கி அவர்கள் எதிர்காலத்தில் ஒரு தொழில் வழங்கும் நிறுவனத்திடம் தமது திறன்களை அத்தாட்சிப்படுத்தி அந்த சான்றிதழை வழங்குவதன் மூலம் அவர்களுக்கு பொருத்தமான ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே அந்த வகையில் எமது சமுத்தி திணைக்களம் தொடர்ந்தும் இவ்வாறான செயற்பாடுகளை எமது வேலையற்ற இளைஞர் யுவதிகள் மற்றும் பாடசாலையை விட்டு விலகியவர்களுக்கு இவ்வாறான ஒரு சிறந்த ஒரு திட்டத்தை அமுல்படுத்துவதன் மூலமும் மற்றும் இந்த விழிப்புணர்வை, அதாவது இது சம்பந்தமான விழிப்புணர்வை எமது கிராம மட்டங்களில் இருக்கிற அனைத்து வகையான அமைப்புகள், அதாவது கிராம சேவையாளர்களில் இருந்து அனைத்து வகையான பொது அமைப்புகள் இதனை ஒரு நல்லொரு சந்தர்ப்பமாக எடுத்து எமது கிராமங்கள் அல்லது நகர்ப்புறங்களில் இருக்கிற எமது இளைஞர் யுவதிகளுக்கு இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் அவர்களுக்கு தேவையான அதாவது நிதி வளத்தை, அதாவது இந்த கற்கனறி கட்டணத்தை இந்த சமுத்தி திணைக்களத்தினூடாக பெற்று அவர்கள் நேரடியாக எந்த விதமான தயக்கமுமின்றி எமது தொழிற்பயிற்சி நிலையங்களில், அதாவது காரைநகர் மட்டுமன்றி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற யாழ் மாவட்டத்தில் இருக்கிற 6 தொழிற்பயிற்சி நிலையங்களில் இந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த செயற்திட்டம் போன அதாவது கடந்த ஜூலை மாதம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த திட்டத்துக்கு பெருமளவான நிதியை சமுத்தி திணைக்களம் வழங்க தயாராக இருக்கின்றது. ஆனால் எமது இளைஞர் யுவதிகளுக்கான அவர்களது ஆர்வம், அவர்களுக்கு எண்ணம் அதிகமாகி இந்த திட்டத்தில் இணைந்து கொள்வதன் மூலம் அவர்கள் பெரும்பாலானவற்றை தமது திறன்களை அபிவிருத்தி செய்யக்கூடிய மாதிரி தங்களை இடமாற்றிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் காரண தொழிற்பயிற்சி நிலையம், கைத்தறி தொழிற்பயிற்சி நிலையம், யாழ்ப்பாணம் மற்றும் பருத்தித்துறை மற்றும் வல்வெட்டித்துறை மற்றது பண்டத்தரிப்பு, சுண்ணாகம் போன்ற தொழிற்பயிற்சி நிலையங்களில் வருடாந்தம் நாங்கள் 1000 மாணவர்களுக்கு இவ்வாறான தொழிற்கல்விகளை நடாத்தி அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளுடன் கூடிய ஒரு தேசிய மட்டத்திலேயும் சர்வதேச மட்டத்திலேயும் அங்கீகாரம் பெற்ற இந்த இன்விக்கு சான்றுகளை வழங்கி வருகின்றோம். ஆகவே இதில் இந்த காணொளியை பார்வையிடுபவர்கள் அனைவரும் இந்த சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இளைஞர் யுவதிகளை இவ்வாறான செயற்திட்டத்தில் இணைத்து கொள்வதற்கு தங்களாலான பூர்ண ஒத்துழைப்பை வழங்கி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இதில் இணைந்து கொள்றதுக்குரிய தகுதி என்னவா இருக்குது?
அதாவது இதில் ஒவ்வொரு கற்கனறிகளுக்கும் ஒவ்வொரு, அதாவது இந்த தகுதி என்றது ஒவ்வொரு இதில் இருக்கின்றது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால் ஆண்டு 9 தரத்தை சித்தியடைந்த மாணவர்களில் இருந்து ஓலவல் பரீட்சைக்கு, அதாவது காப்போத சாதாரண பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள், மற்றது அதை சித்தி பெற்ற மாணவர்கள், அதே மாதிரி உயர்தரத்தில் சித்தி பெற்ற மாணவர்கள் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு கற்கனறிகளுக்கும் நாங்கள் ஒவ்வொரு வகையான தெரிவுகளை நாங்கள் பயனர்கள் மத்தியில் தெரிவு செய்து அவர்களை இந்த கற்கனறியில் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்த பயிற்சி காலத்தில் அவர்களுடைய செலவுகள் இல்லாட்டி அவருக்குரிய கொடுப்பனவுகள் அப்படி எதுவும் இருக்கா?
அதாவது இது உண்மையாக நல்ல ஒரு விடயம். என்னென்னு சொன்னால் இது பல்வேறுபட்ட இளைஞர் யுவதிகளுக்கு எங்களை சமூகத்துக்கு இது ஒரு சரியான முறையில் போய் சேர்வதில்லை. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னால், ஒரு மாணவன் ஒரு கற்கநெறி கட்டணத்தை கட்டி இந்த பயிற்சி நெறியில் இணைந்து கொள்வதோடு அவர்கள் நினைப்பார்கள் அந்த பயிற்சி நெறி கட்டணம் அவர்களுக்கு சுமை என்று சொல்லி. ஆனால் அந்த சுமை எவ்வாறு குறைக்கப்படுகிறது என்று சொன்னால், எமது கற்கநெறியை 6 மாதம் அவர் கற்றுக்கொண்டு இருப்பார் என்று சொன்னால் அவர் மாதம் 90% மேலே வரவு வீதம் இருக்கும் என்று சொன்னால் நாங்கள் அவர்களுக்கு 5000 ரூபாவை அவர்களுக்கு நாங்கள் எங்களோட நிறுவனத்தால் வழங்கப்படுகின்றது. ஆகவே அவர் 6 மாதம் அல்லது 5 மாதம் தொடர்ந்து ஒரு 90% வரவுக்கு மேலே மாதாந்த வரவுக்கு மேலே இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் குறைந்தது 25 தொடக்கம் 30,000 ரூபாய் அவர்கள் தாங்கள் சேமித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை தவிர அவர்களுக்கான போக்குவரத்து வசதி, அதாவது நாங்கள் சீசன் டிக்கெட்டுன்னு சொல்லுவோம், சீசன் டிக்கெட்டையும் அவர்களுக்கு எடுத்துக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இதை தவிர ஏதாவது ஒரு நிறுவனங்கள் வந்து பயிலுநர்களுக்கு உதவி திட்டங்களை வழங்க போகின்றோம் என்று சொன்னால் நாங்கள் அவர்களுக்கான சிபார்சுகளை செய்து அவர்கள் ஒரு சுயதொழிலோ அல்லது குழுக்களாக சேர்ந்து ஒரு தொழில் முயற்சியை ஆரம்பிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் இங்கே ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன.
இந்த தொழில் பயிற்சி தொடர்பான ஒரு பூரணமான விளக்கத்தை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கக்கூடியமாக இருக்கும். அப்படியாக அங்கே அந்த மேடை நிகழ்வுகள் இடம்பெற்றது முடிவதை தொடர்ந்து இங்கே வந்து நான் முன்னர் சொன்னது போலேயே இந்த மாணவர்களுக்கான அந்த தொழிற்பயிற்சிகள் இடம்பெறக்கூடிய அந்த இடம் வந்து தற்பொழுது அங்குரார்ப்பணம் செய்து வைக்கக்கூடிய அந்த காட்சியில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதிகளவான வசதி வாய்ப்புகளும் கூடியதாக ஒவ்வொரு அறைகளும் தனித்துவமான ஒவ்வொரு தொழிற்பயிற்சி இடங்களும் வந்து அமைந்திருக்கு. இந்த நீங்கள் பார்க்கலாம். இந்த இடங்கள் சாதாரணமாக பேக்கரி அது சம்பந்தமான இல்லாட்டி இந்த சமையலுடன் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தொழிற்பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்குது.
தம்பி ஏதாவது ப்ராக்டிகல் செய்ய போறீங்களா? என்ன மாதிரி இந்த 59? ரைட்.
அம்மா அம்மா கடையில் இருக்கிறாங்க. அப்பா வெளியே
செய்துட்டு கோர்ஸை முடிச்சுட்டு அப்படியே படிக்கிறது. உங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கா இதுல?
வந்து போடுறதா?
இல்லாட்டிக்கு இன்ட்ரெஸ்டில் வந்து இன்ட்ரெஸ்ட்.
அடுத்த உங்களோட எதிர்கால திட்டம் என்ன?
ஏதாவது ரெஸ்டாரண்ட்?
ஆ,
வேலை
சரி.
ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறாங்க.
அப்போ நீங்கள் ரெஸ்டாரண்ட் பற்றி கொடுங்க. அப்புறம் இந்த படிச்சு ரெண்டுக்கும் இல்லைன்னா மேனேஜரா?
ஒரு நாள் ஹோட்டலில் பார்த்து மேனேஜர்.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களோட ஃபேமிலிக்கான ஃபுல் எக்கனாமிக்காக நீங்கள் கொடுப்பீங்க. ரைட், வாழ்த்துக்கள்.
அப்படியாக சிறப்பான தொழிற்பயிற்சியை வழங்கக்கூடிய ஒரு இடமாக இது இருக்குது. உண்மையாகவே வெளியிடங்களில் தனியார் துறைகளில் போய் நிறைந்த பணங்களை கொடுத்து இந்த பயிற்சிகளை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். ஆனாலும் இங்கே வந்து அவ்வளவுத்திற்கு நாங்கள் நினைக்கிற அளவுக்கு இங்கே வந்து நாங்கள் அவ்வளவுத்திற்கு செலவு ஆகாது. அவர்கள் சொல்லியிருந்தார்கள், ஒரு சிறிய கட்டணம் தான் இவர்களிடமிருந்து அறவிடப்படுகிறது என்று சொல்லி, அதுவும் பின்னர் இவர்களுடைய வரவு ஒழுங்கை வைத்து அங்கே நீங்கள் அவர் சொன்னதை கேட்டிருந்தால் தெளிவாக விளங்கியிருக்கும். 90% மேலதிகமான அவர்களுடைய வரவு இருக்குமாக இருந்தால், அதாவது இந்த வகுப்புகளுக்கு அவர்களுடைய வரவு வந்து 90% மேலாக இருந்தால் 5000 ரூபாய் அவர்களுக்கு கொடுப்பனவாக கொடுக்கப்படும் என அவர் அந்த சிறப்பாக சொல்லியிருந்தார். அவர்களுடைய அந்த வரவை வந்து பூரணப்படுத்தணும் என்பதற்காக இப்படியும் அவர்கள் செய்கிறார்கள். நிறைந்த ஒரு தொழிற்பயிற்சி அல்லது நிறைந்த ஒரு தொழில் சம்பந்தமான அறிவை அவர்கள் பெற்றுக்கொள்ளணும் என்பதற்காக இப்படியான செயற்பாடுகள் செய்யப்படுது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல கூட அந்த ஒரு ஹோட்டல் இல்லாட்டி ஒரு ரெஸ்டாரண்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அமைப்பில் இங்கே காட்சிப்படுத்தி அவர்களுக்குரிய பயிற்சிகளை வந்து பூரணமாக இந்த இடங்களில் வந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம் தம்பி, இந்த விடிஏ இங்கே வந்து நீங்கள் படிக்க வந்தீங்க, வந்ததுக்குரிய காரணம் என்ன?
வணக்கம். நான் இங்கே வந்து ஒரு செஃப் ஆகணும் அப்படின்ற நோக்கத்துக்காக படிக்க வந்தேன். நான் ஹட்டன்லேருந்து வரேன். என் பேர் ஜோயல் அபிஷேக். என் அம்பிஷன் வந்து எக்ஸிக்யூட்டிவ் செஃப் ஆகணுங்கிறது என் அம்பிஷன். அதுக்காக நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொண்டேன். நிறைய ப்ராக்டிக்கல் நடக்குது. தியரி வைஸாகவும் நிறைய விஷயங்கள் சொல்லித் தராங்க. அதனால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இதை தெரிவு செய்ததுக்கான காரணம் என்ன? இப்போ நீங்கள் ஹட்டன்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க படிக்கிறதுக்கு, இங்கே இதை தெரிவு செய்து இங்கே வரணும் இங்கே வந்ததுக்குரிய காரணம் என்ன?
என் அம்பிஷன் வந்து எக்ஸிக்யூட்டிவ் செஃப் ஆகணும், அதுக்காக தான் நான் வந்தேன்.
எப்படி இருக்கீங்க எல்லாம் படிப்புகள்
இங்கே எல்லாம் சிறப்பாக போகுது.
சொல்லித்தரவங்க,
தியரி எல்லாம் நல்லா சொல்லித் தராங்க, ப்ராக்டிக்கல் வைஸாகவும் நடக்குது.
இதுக்குரிய செலவுகள் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
எங்கள் நான் கவர்மெண்ட்டால் தான் எனக்கு படிக்க வைக்கிறவங்க
முழுவதுமாக அரசாங்கத்தினுடைய ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியுமென்று யோசிக்கிறீங்களா?
அரசாங்கம்.
இங்கே நீங்கள் இப்போ சாதாரண உங்களை மாதிரி இருக்க வெளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஓ, கட்டாயம் அடைய முடியும். இது ஒரு நல்ல பயனுள்ள ஒரு கோர்ஸ். எதிர்காலத்துக்கு சிறந்த ஒரு வழிகாட்டலை இந்த கோர்ஸ்லேருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
இப்போ இந்த தொழில் பயிற்சி நிலையத்தை தேர்வு செய்து இங்கே நீங்கள் படிக்க வந்திருக்கீங்க, உரிய காரணம் என்ன? ஏன் நீங்கள் வரணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
நான் பேக்கரி படிக்கிறேன் விடிஏயில். நான் ஏஎல் தான் படித்தேன். நான் ஸ்கூலில் இடையில விட்டுட்டேன். அப்போ அதுக்கு பிறகு என்ன செய்யணுமென்று தெரியலை. அப்போ விடிஏ என் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னவ, விடிஏல வந்து படித்தா வாழ்க்கையில் முன்னேறலாம்னு சொன்னார். விடிஏக்கு வந்தேன். விடிஏல நிறைய கோர்ஸ்கள் இருக்குது. அதில் பேக்கரி நான் சூஸ் பண்ணினான். பேக்கரி என்றாலே தெரியும் தானே, பொதுவாக எல்லா இடத்திலும் பொதுவாக உதவும். நாங்கள் பேக்கரி மட்டும் இல்லாமல் எல்லா கோர்ஸுகளும் இங்கே உதவும் மேற்கொண்டு படிப்பதற்காக. வேறு நீங்கள் பேக்கரியில் மட்டும் இல்லாமல் எல்லா கோர்ஸ்லேயும் நீங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு படித்து கொண்டு போகலாம். பட்டதாரி கூட ஆகலாம். ஏஎல் படித்து கேம்பஸ் போய் தான் பட்டம் எடுக்கணும் இல்லை. தொழிற்பயிற்சி கல்வி நிலையம் மூலமாகவும் நீங்கள் மேற்கொண்டு படித்து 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 பட்டத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் என்ன செய்வதுன்னு தெரியாமல் இருந்தபோது தான் விடிஏ வந்தேன். விடிஏல வந்து பேக்கரி படிக்கிறேன். இப்போ பேக்கரி என் வாழ்க்கையில் உதவும் என்று நான் நம்புகிறேன். இப்படி சில மாணவர்கள் ஏஎல் ஓஎல் படிச்சுட்டு ஏஎல் படிச்சுட்டு இடையில வாழ்க்கையில் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கிறவர்களும் விடிஏ வந்து உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸுகளை படித்து முன்னேறலாம் என்று சொல்கிறேன்.
இப்போ இங்கே இருக்கக்கூடிய கல்வி கற்கக்கூடியவர்கள் உங்களுக்கு எப்படி இலகுவாக இருக்குதா, இல்லாட்டி இலகுவாக விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ மிஸ் ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கும் ஏற்றுக்கொள்ள மாதிரி தான். சில பேருக்கு டக்குன்னு விளங்கும், சில பேருக்கு ஸ்லோவாக விளங்கும். அதுக்கேற்ற மாதிரி மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி மிஸ் ஆக்களும் இங்கே விளங்கப்படுத்தி படிப்பினம். இப்போ டவுட்டுகள் உங்களுக்கு என்ன டவுட்டுகள் என்றெல்லாம் மிஸ் சொல்லித் தருவா.
இப்போ வெளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன சொல்லுங்க? இப்போ உங்களை மாதிரியே பள்ளிக்கூடத்தை இடையில நிப்பாட்டி இல்லாட்டி அதில் இந்த படிப்பை நிப்பாட்டி நிற்கக்கூடிய ஆட்கள், சும்மா இருக்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
உங்களோட வாழ்க்கை இதோட விட்டுட்டு இல்லாமல் ஏதாவது தொழில் மூலம் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற விரும்புகிறீர்கள் வேண்டாம், வீட்டையே வந்து படிச்சிங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் முன்னேறி உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்களை படித்து மேலே மேலே படிச்சு கொண்டு போகலாம். அதால் உங்களோட வாழ்க்கை தரம் முன்னேறும்.
நன்றி.
நன்றி.
ஒரு அழகான இயற்கை சூழலில் அமைந்திருக்கக்கூடியது இந்த கார்னர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தொழிற்பயிற்சி நிலையம். மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் இதை வைத்திருக்கிறார்கள். பார்க்கும் பொழுது உண்மையாகவே மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த இடங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய விதங்கள், அவர்களுடைய அந்த தொழிற்பயிற்சி ஒவ்வொரு இடங்களுமே வந்து மிகவும் அழகாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பூரணமாக கணனி சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் வந்து இந்த இடத்துல வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ இன்றைய காலகட்டங்களில் இந்த கணனி என்றது பார்த்திங்கன்னா பிரதானமான ஒன்று, IT field என்றது. இனி வரும் காலங்களில் இது இல்லாமல் இல்லை என்று சொல்லக்கூடியது. அனைவருமே இதை தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது கட்டாயமான ஒரு விடயமாக இருக்குது. இனி வரும் காலங்களில் இந்த கம்ப்யூட்டர் இயக்க தெரியாதவர்கள், இல்லாட்டி இந்த இலத்திரனியல் சம்பந்தமாக, இல்லாட்டி IT field சம்பந்தமாக தெரியாதவர்கள் தான் அந்த ஒரு காலத்தில் சொல்வார்கள் மொக்கானவர்கள் என்று, இல்லாட்டி அந்த படிப்பறிவு இல்லாதவர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டம் வரும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்பொழுது இங்கே இருக்கக்கூடியவர் வந்து இந்த விடிஐயில் கல்வி கற்பிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர். வணக்கம். இந்த இந்த நிலையம் இந்த மாணவர்களுக்கு எப்படி உதவுது?
நிச்சயமாக இது ஒரு பின்தங்கிய ஒரு பிரதேசம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. போக்குவரத்து பிரச்சனைகள் நிறையவே இருக்கிறபடியாக இங்கே வரக்கூடிய மாணவர்கள் குறைவாக இருக்கணும். இங்கே கல்வி கேட்கக்கூடிய இந்த பிரதேசம் ஒன்றைகளை காரைநகர் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை மிக குறைவாக இருக்குது. எங்களுக்கு தூர இடங்கள்லேருந்து வரக்கூடிய மாணவர்களே அதிகமாக வரையணும். ஒருவேளை இங்கே இருக்கக்கூடிய பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு சொற்பளவான ஆட்கள் தான் இந்த கல்வியை தொடர்ற இனம். மிச்சாக்கள் வந்து தங்களுடைய குடும்ப நிலைமை காரணமாக வேலைகளுக்கு சென்று தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்றதுக்கு இருக்குது. ஆனால் இங்கே வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இவர்களுக்கு இங்கே படிப்பிக்கக்கூடிய அனைத்து பாடங்களுமே நிச்சயமாக அவர்களுக்கு உதவக்கூடிய வகையில் தான் இருக்கிறது. இங்கே என்னுடைய பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஐசிடி கற்க நிறையவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இவர்கள் அரசு வாய்ப்புகளிலும் சரி தனியார் துறைகளிலும் சரி அவர்கள் பிரகாசிக்கக்கூடிய அளவுக்கு, இல்லைன்னு சொல்லி சொன்னால் தங்களுடைய சொந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கான ஒரு ஆரம்ப கட்ட ஒரு அறிவை நாங்கள் வந்து இங்கே வழங்கி கொண்டிருக்கிறோம். இங்கே வழங்கக்கூடிய பாடங்களை பொறுத்த வரைக்கும் என்விகே லெவல் பாடங்களே எங்களுடைய நிலங்க கற்கை நெறிகளாக கூடுதலாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இப்போ சாதாரணமாக மாணவர்களை பொறுத்தவரையில் இந்த காசு கொடுத்துட்டு போகிற இடத்துக்கும் இலவசமாக போகிற இடத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்போ அவர்களுடைய வரவாக இருக்கட்டும், இல்லாட்டி அவர்களது உசாதீனப்படுத்துறதாக இருக்கட்டும். இப்போ இந்த இடத்துக்கு படிக்க இப்போ நீங்கள் நீண்ட காலமாக இங்கே படிப்பிக்கிறீங்க. இப்போ இங்கே வரக்கூடிய மாணவர்கள் நிலை எப்படி இருக்குது? அவர்கள் உணர்ந்து வருகிறார்களா? அப்படி இல்லாட்டி எதுவும் ஒரு படித்து எதுவும் ஒரு செய்வோம் என்று நினைச்சு வருகிறார்கள்? எப்படி இருக்குது?
கூடுதலாக இங்கே ஐசிடி படிக்க வர்ற மாணவர்கள் தங்களுடைய கட்டாய தேவைக்காகவே வருகினோம். சில பேர் யூனிவர்சிட்டி போக இருக்கிறார்கள் இருக்கணும், காலேஜுக்கு போக இருக்கணும். சில பேர் வேலை வாய்ப்புகளை நோக்கி வர்றவர்கள் கட்டாயம் இந்த பாடத்தின் தன்மை அறிந்து தான் வரக்கூடியவர்களாக இருக்கணும். கூடுதலாக முந்தி படித்த மாணவர்கள் தங்கச்சிமார் இல்லாட்டி தம்பிமாராக இருக்கலாம், மற்ற உறவினர்கள்னு சொல்லி இங்கே சேர்க்கிறபடியாகவும் அவர்கள் வந்து இந்த பாடத்தின் தன்மை அறிந்தே இதுக்குள்ள வருகினோம். தங்களுக்கு இந்த கட்டாயமாக இந்த பாடம் அவர்களுக்கு தேவை. அடுத்த யூனிவர்சிட்டி போயிலன்னு சொல்லி சொன்னாலும் அவர்களுக்கு ப்ரெசன்டேஷன் ஏதாவது இல்லாட்டி ஏதாவது டாக்குமெண்டேஷன் செய்கிறதுக்கெல்லாம் இந்த பாடம் உதவியாக இருக்கும். அடுத்த மேற்கட்டங்களுக்கு வேல் போகிறது லெவல் 5, 6, 7 சொல்லி டிகிரி வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பும் இதற்கூடாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கு.
இப்போ பொதுவாக இங்கே இருக்கக்கூடிய கற்கனர்கள் எவ்வளோ காலத்தை கொண்டதாக இருக்குது? இப்போ எவ்வளோ மாதம் இல்லாட்டி
குறிப்பாக கூடுதலான பாடநெறிகள் 6 மாதங்களையும் ஒரு சில கற்க நெறிகள் ஒரு வருட கால பகுதியையும் கொண்டதாக அமைந்திருக்கிறது. இதை பொறுத்த வரைக்கும் தனியார் துறைகளில் கூடுதலான காசுகளை செலவழிக்காம மாணவர்கள் வந்து இங்கே வந்து ஒரு சொற்ப அளவான காசுகளை இவர்கள் வழங்கி ஆரம்பத்தில் படித்தாலும் அவர்களுக்கு பிறகு சிசுதவி என்று சொல்லக்கூடிய ஒரு அரசினாலே வழங்கக்கூடிய உதவித்தொகை கூடாக அவருடைய அட்டண்டன்ஸை வச்சுக்குவார். கண்டிப்பாக அவர்கள் 90% மேலதிகமாக வருவினம் என்று சொல்லி சொன்னால் 5000 ரூபா கொடுப்பன அவர்களுக்கு வழங்கப்படுது. 80% மேலே இருக்கும் பொழுது அவர்களுக்கு 4000 ரூபா கொடுப்பனவு அவர்களுடைய வங்கி கணக்குக்கே நேரடியாக அரசினால் வைப்பிலிடப்படுகிறது. அவர்கள்
அதாவது இப்போ ஒழுங்காக வாராக்களுக்கு கொடுப்பன கொடுக்கப்படுது.
அவருடைய வரவை ஊக்குவிக்கும் முகமாக இந்த செயற்பாடானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
சரி சொல்லுங்க.
என்னது
அந்த இப்போ வெளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த கல்வியை முடிச்சுட்டு வெளியால் நிற்கிறார்கள், என்ன செய்ய வேணும்னு நினைக்கிறார்கள், இதை தேர்வு செய்கிறது ஒரு நல்ல முறை.
அத்தோடு இதில் சில பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். இங்கே வந்து படிச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு தொழில் வாய்ப்பு ஒன்று பெறுவீங்கன்னு சொல்லி சொன்னால் மிகவும் பிரயோசனமானதாக இருக்கும். அதை விட அரசு அங்கீகாரத்தோடு நீங்கள் எந்த நாட்டில் என்று சொல்லி சொன்னாலும் இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் காட்டக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்குது.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இந்த VTA இதை நீங்கள் தெரிவு செய்ததற்கான காரணம் என்ன? ஏன் நீங்கள் படிக்க வரணும், இங்கே வந்து என்ன செய்யலாம்னு என்ன முடிவோடு இங்கே வந்தீங்க?
இப்போதைய சுச்சுவேஷனில், இப்போதைய காலகட்டத்தில் இங்கே இந்த நேஷ்னல் சர்டிஃபிகேட் வந்து இங்கே எடுக்கலாம். அது ஒரு வேல்யூவாக இருக்குது. வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதை நான் இங்கே சூஸ் பண்ணேன் VTA.
இப்போ பாடசாலை கல்வியை முடிச்சிட்டு இருக்கும் பொழுது இங்கே வரணும்னு வந்தீங்களா, இல்லாட்டி இதை யாரும் சொல்லி வந்தீங்களா, இல்லாட்டி
அண்ணா முதல் ஆல்ரெடி இங்கே படித்தார். அப்போ அவர்கிட்ட அட்வைஸை கேட்டு நான் வந்து நான் இங்கே வந்தால் பெட்டராக இருக்குமென்னு சொல்லிட்டு வந்தேன்.
எப்படி இருக்குது? இப்போ இங்கே என்ன செய்கிறீங்க, என்ன படிக்கிறீங்க,
இப்போ வந்து பவர் பாயிண்ட் படிச்சிட்ருக்குறோம். எல்லாம் ஓகேவாக தான் போகுது.
இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிலை எப்படி இருக்குது, கல்வி கற்று தரக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள்?
ஆசிரியர் உண்மையை சொல்லப்போனால் மிகச்சிறந்த கட்டுப்பாடான ஆசிரியராகவும் உள்ளார். அதே நேரத்தில் நல்லா படிப்பிக்கக்கூடிய ஆசிரியராகவும் உள்ளார். அதே மாதிரி தான் எல்லா ஆசிரியரும்
இப்போ இந்த VTA தெரிவு செய்து வாரார்கள் எதிர்காலத்தில் இங்கேருந்து வெளியால் போகும்பொழுது எப்படியான ஒரு நிலையில் போவார்கள்?
நல்ல ஒரு ஒழுக்கமான, முதலாவது சொல்லப்போனால் முதல்ல ஒழுக்கமான நல்ல நடத்தைகளோட, அதே நேரம் நல்ல வலிவான சர்டிஃபிகேட்டுடன் நல்ல வேலை வாய்ப்புகளுக்கு போகக்கூடிய மாதிரி போகும்.
வணக்கம் தங்கச்சி, ஏன் நீங்கள் வந்தீங்க?
வணக்கம். இப்போ வருங்காலத்தில் ICT இல்லாமல் எதுவுமே செய்யலாது. அதோட இது NVQ level 4 இது வந்து இந்த சர்டிஃபிகேட் வேலிடான சர்டிஃபிகேட். இப்போ எங்கே வேலைக்கு போகிறனாலும் இந்த சர்டிஃபிகேட் தேவைப்படும், கட்டாயம் தேவைப்படும். அதோட என் ஃப்ரெண்டும் வந்து இங்கே ஏற்கனவே படித்தவர். அப்போ அவர் தான் சொன்னவர், இங்கே படித்தா பிரயோசனமாக இருக்கும், இந்த சர்டிஃபிகேட் வேலிடாக இருக்கும். அதனால் இதை சூஸ் பண்ணேன்.
எந்த கட்டத்தில் நீங்கள் இங்கே வரணும்ன்றதை யோசிங்க?
நான் ஏ லெவல் முடித்து இருக்கும்போது என்ன செய்கிறேன்னு யோசிச்சுட்டு இருக்கைக்குள்ள ஃப்ரெண்ட் வந்து இதை சஜஸ்ட் பண்ணா, ஐசிடியை படியுங்கோ பிரயோசனமாக இருக்கும். இப்போ இது இனி வரும் எதிர்காலத்தில் எப்படியும் ஐசிடி இல்லாமல் எதுவுமே செய்யலாது, அதனால நீங்கள் ஐசிடியை இங்கே போய் படியுங்கோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமென்ட்டு சொன்னார். இப்போ இந்த ஐசிடி கோர்ஸை வந்து இப்போ வெளியில் படிக்கிறேன்டா அதிகளவான காசு செலவாகும். அதே இங்கே படிக்கிறேன்டா ஏழையான ஒரு பிள்ளை கூட படிக்கக்கூடியதாக இருக்கும். சமுத்தியாலயம் உதவி செய்வினம். அதனால் இங்கே காசு பிரச்சனை இல்லாமல் இங்கே நாங்கள் அறிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
நன்றி தங்கச்சி, உங்களுடைய எதிர்காலம் மலர வாழ்த்துக்கள்.
நன்றி.
பாடசாலைகளில் தனித்தனி வகுப்பறைகள் இருப்பது போல் இங்கே ஒவ்வொரு ஒரு தனித்தனி பயிற்சி தொழில்களுக்கும் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல தையலுக்கான பிரதானமாக ஒரு ஒதுக்கப்பட்ட இடமாக இருக்குது. தையல் மிஷின்கள், பிள்ளைகளுக்குரிய பயிற்சிகள் இந்த இடத்துல வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. அப்படியாக பிரத்யேகமாக தனித்துவமாக நீங்கள் வேறு எங்கும் சென்று, அதாவது தனியார் துறைகளில் கல்வி பயிரில் மாதிரியே இங்கேயும் வந்து நீங்கள் உங்களுடைய அந்த பயிற்சிகளையும் கல்விகளையும் பெற்றுக்கொள்ளலாம். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுடைய இந்த அவர்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள், இல்லாட்டி அவர்கள் இங்கே படிக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய தங்களுடைய அந்த அபிப்பிராயங்களை நீங்கள் கேட்டுக்கூட அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
வணக்கம் தங்கச்சி, என்ன செய்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. நான் தையல் கோர்ஸ் படிக்கிறேன் விடிஏல.
இப்போ இங்கே படிக்கணும்னா தான் வந்திருக்கீங்க.
ஓ.
காரணம் என்ன? இதை தெரிவு செய்யக்கூடிய காரணம் என்ன?
எந்த வாழ்க்கையில் நான் முன்னேற்றம் அடையணும் இந்த திறன் மூலம்.
இந்த தையல்ன்றது உங்களுக்கு முதலே தெரியுமா, இல்லாட்டி இப்போ
இங்கே விடிஏ எப்படி நடக்குது, தையல் கோர்ஸ் அது நடக்குதுன்னு தெரியும் எனக்கு முதல்ல. அதான் இப்போ சமுர்த்தி உத்தியோகத்தர் மூலமாக வந்தேன் நான்.
இங்கே வந்ததுக்கு பிறகு நீங்கள் என்ன உணர்றீங்க? உங்களால் ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியுமா இல்லாட்டி என்ன?
என்ற திறமையை போக போக தான் எனக்கு தெரியுது. முன்னேற்றம் அடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிலை எப்படி இருக்குது, எப்படி சொல்லித் தராங்க?
உண்மையாலே டீச்சர் நல்ல டீச்சர் தான். ஒரு டவுட்டுன்னா வடிவாக சொல்லித் தருவா. நல்லா தான் போகுது.
எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிலையை அடையலும் நினைக்கிறீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
நிச்சயம் அடையும்.
சந்தோஷம், நன்றி.
சந்தோஷம்.
அப்படியாக இந்த காணொலியூடாக ஒரு தெளிவடைந்திருப்பீர்கள். இங்கே என்ன நடக்குது, இந்த VTA என்று சொல்லப்படுகின்றது என்ன, எப்படியான பயிற்சி முறைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம், எப்படியெல்லாம் இங்கே நடக்குது என்பது தொடர்பாக நீங்கள் இந்த காணொலியூடாக ஒரு தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என நினைக்கின்றேன். அப்படி தெளிவில்லாதவர்கள் உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய இந்த VTA தொழிற்பயிற்சி நிலையங்களில் சென்று கூட நீங்கள் இந்த விவரங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியமாக இருக்கும். அப்படியாக தெரியாதவர்களுக்கு இதை தெரியப்படுத்துங்கள், பகிருங்கள். ஒரு தொழில் முயற்சியை பெற்று தாங்களாகவே சுயமாகவே இயங்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை வந்து உருவாக்கக்கூடியமாக இருக்கும். அப்படியாக இந்த காணொலியை பார்வையிட்டவங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.